திமுக தளபதி மேல இருக்க பயத்துல என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது தளபதிக்கு பயந்து ஒரு கட்சியை திமுக கூட்டணிக்குள்ள கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்களாம். சோ அரசியல் களத்துக்குள்ள என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். நடிகர் விஜயை பார்த்து எங்களுக்கு பயம் கிடையாது, அவரெல்லாம் நேத்து முளைஞ்ச காலம், நாங்களாம் ஆலமரம் அப்படிங்கிற மாதிரி திமுகவினர் மேடைக்கு மேடை பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா வெளியில தான் இந்த மாதிரி வீராப்பா பேசுறாங்களே தவிர உள்ளுக்குள்ள தளபதியை பார்த்து நடுங்கி போயிருக்காங்க அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. ஏற்கனவே திமுக நிறைய கட்சிகள் கூட்டணியில இருக்காங்க. அவங்களுக்கே சீட்டை பிரிச்சு கொடுக்கறதுல திமுகக்கு ஏகப்பட்ட சிக்கல் இருக்கு. இப்படி இருக்கும்போது விஜயகாந்தோட தேமுதிக கட்சியை கூட்டணிக்குள்ள கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்களாம். இப்போ தேமுதிக கட்சி அதிமுக கூட்டணியில இருக்காங்க. ஆனா ராஜ்யசபா சீட்டை அதிமுக தேமுதிகக்கு கொடுக்கல அப்படிங்கிற ஒரு அதிருப்தியில பிரேமலதா இருக்காங்க. இந்த சூழலை பயன்படுத்தி தேமுதிகவை திமுக பக்கம் இழுக்கிறதுக்கு வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. தேமுதிகக்கு இப்போதைக்கு தமிழ்நாட்டுல 2% வாக்கு வங்கி தான் இருக்கு. கம்மியான வாக்கு வங்கி இருந்தாலும் பரவாயில்ல, விஜயை எதுக்கணும் அப்படின்னா வர எல்லாத்தையுமே கட்சிக்குள்ள தூக்கி போட்டே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துல இப்ப திமுக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்களாம். சோ தளபதிக்கு பயந்து தேமுதிகவை இப்ப திமுக உள்ள கொண்டு வராங்க. எத்தனை கட்சிகள் வேணாலும் கூட்டணி வைக்கட்டும், தளபதி தனி ஆளா நின்னு எல்லாத்தையுமே அடிச்ச துவம்சம் பண்ணுவாரு. 2026 தேர்தல் யாருக்குமே ரொம்ப ஈஸியா இருந்துராது. அதுக்கு முக்கிய காரணம் நம்ம தளபதியோட அரசியல் என்ட்ரி தான். ஓகே நண்பா, தளபதியை பார்த்து பயந்து போய் திமுக நிறைய கட்சிகளை கூட்டணிக்குள்ள கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.